ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ସମସ୍ତେ கொசத்தாந்தோ. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஸ்டிச்சிங் பண்ணது தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் பண்ணி நான் வந்து எவ்வளோ இன்கம் பண்ணியிருக்கேன் அப்படின்றதும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக ஒரு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much எல்லாருக்கும். நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணீங்க. பாசிட்டிவாக மெசேஜ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you. நான் வந்து எவ்வளோ ரேட் வாங்கினேன், என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ரேட், அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ நான் வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணணும் நான் அது உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் ரெண்டு சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். Okay, bye. Hi friends, நான் வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுசஸ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து princess cutting blouse, full hand வச்சு க்ரீன் இந்த கலர் வந்து சாரீ, அதனால் லேஸ் வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்பவே லுக்காக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பிரின்சஸ் கட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து அதோட லட்கன் இந்த மாதிரி ரெண்டும் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணதாலும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட சாரீ வந்து அவங்க ஷேர் பண்ணல, அதனால் வெறும் ப்ளவுஸ் மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து இன்னொரு ப்ளவுஸு. இது ரொம்ப அர்ஜென்ட்டாக ஸ்டிச் பண்ணது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஸ்லீவ்ஸ் வந்து இதுவும் த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ஸ் தான். இதோட லட்கன் வந்து கொஞ்சம் யூனிக்காக இந்த மாதிரி வச்சுருக்கேன். அதுவும் த்ரீ அடுக்காக வச்சதுனால இன்னும் சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். இது நல்லா இருக்கா இல்லை பிரின்சஸ் கட்டிங் வச்சது பேக் ஹுக் அப்படின்றதுனால பேக்கில் வந்து அந்தளவுக்கு வந்து ஒர்க் போட முடியல. இது வந்து கட்டோரி, ஓகேங்களா? இது வந்து கட்டோரி. ஃப்ரண்ட் சைட்லேயும் வந்து அதே மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேன், ரெண்டு லைஸ் வச்சு. இது வந்து இங்கே நம்ம வந்து பட்டு பாவாடை சொல்லுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இங்கே வந்து பட்டு பாவா பட்டு சாரியோட ப்ளவுஸ். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெண்டு ப்ளவுஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ரெட் கலர், அதுக்கப்புறம் க்ரீன் கலர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து என்னென்ன ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்ககிட்ட காட்ட போகிறேன். இன்றைக்கி டேட் வந்து பத்து. அதுக்கு முன்னாடி வந்து சாரீ வந்து நான் உங்ககிட்ட காமிச்சிடுறேன். இது வந்து இன்ஸ்கர்ட்டு, ஓகேங்களா? ரெண்டுமே ஒரே கலர் தான் இருக்குது. நான் வந்து இது தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வாங்குவேன் ஒரு ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் இது வந்து சாரீ, இதில் வந்து ஜரி ஒர்க் கொடுத்த மாதிரி இருக்கும். ஃபுல் சாரீவே இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து கீழே வர்ற மாதிரி, இது வந்து மேலே வர்ற மாதிரி.
பல்லு பல்லு வந்து இந்த மாதிரி இருக்குது. இதோட ப்ளவுஸ் காட்டுறேன். இதுக்கு வந்து ரெட் கலர் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. கட்டோரி ப்ளவுஸ் தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே வந்து பட்டன் போடுவாங்க. இங்கே பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். பட்டன்ஸ் போடுவாங்க. மோஸ்ட் இங்கே வந்து ஒடியாவில் வந்து பாதி பேர் வந்து பட்டன் தான் போடுவாங்க. இது ஒரு சாரீ. இது வந்து ஜெகதீஷோட பாட்டியோட சாரீ. இது இது வந்து ஜெகதீஷோட அம்மா. அவங்களுக்கு குட்டி பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்களோட அம்மா அது. இந்த கீழே இருக்கிற பார்டர் தான் செம்ம லுக்காக இருக்குது. அதே மாதிரி பல்லுவும் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பல்லு ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது. பட் பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்குது. இதோட ப்ளவுஸ் பிட்டுமே சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க வந்து எனக்கு டிசைன் ஏதாவது வச்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. என்கிட்ட எப்போவுமே டிசைன் கேட்கவே மாட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா, இங்கே பாருங்கள், பார்ட்ரு இருந்துச்சு. இந்த பார்ட்ரு வந்து ஸ்டிச் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே பார்ட்ரை வச்சு ஹை பஃப் கொடுத்துருக்கேன். பஃப் கொடுத்துருக்கேன். பஃப் கொடுத்து கட்டோரி ப்ளவுஸ் தான் வச்சுருக்கேன். இங்கே எல்லாருமே கட்டோரி தான் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் பேக்கில் வந்து இந்த மாதிரி போட் நெக்கு கொடுத்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப் கொடுத்துருக்கேன். இருங்க, இந்த டிசைன் இந்த மாதிரி வர மாதிரி இது வந்து நாட் கொடுத்துருக்கேன். எப்போவுமே உங்களுக்கு வந்து நான் நாட் வச்சுருவேன். இந்த டிசைன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, சூப்பராகவும் இருக்குது. அதே மாதிரி ஹை பஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐரன் தான் பண்ணியிருக்கேன், செம்மையாக இருக்குது. அவங்க வந்து நான் ஸ்டிச் பண்ணும்போது கொடுத்தேன் பார்த்தீங்களா, நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன், அதுவே எனக்கு வந்து அளவுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்னொரு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது வந்து வேறு அவங்களோடது. இதுலேயுமே பட்டன் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். ரெட் கலர், மெரூன் கலராக இருக்குது. ஆனால் ஃபோ கேமராவில் வந்து ரெட் கலராக தெரியுது. நார்மல் you neck வச்சு தான் இதை வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன்.
அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க ஒருத்தவங்க. ஓரம் அடிக்கிறதுக்காக சாரீ கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருக்குது சாரீ, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு சாரீ. பாருங்க, ஸ்டோன், குட்டி குட்டி ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். இதோட பல்லு பல்லுவும் சேம் அதே மாதிரி இந்த மாதிரி ஃப்ளவர் வந்திருக்கு. இங்கே பாட்டமில் வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃப்ளவர் வந்திருக்கு. இந்த சாரீ நல்லா இருக்குங்களா? ஓரம் அடிச்சாச்சு. இதை வந்து எடுத்து வச்சிடலாம். ஓகே, இதை வந்து நான் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போயே அவங்களுக்கு கொடுத்துட்டு எவ்வளோ காசு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஸ்டிச்சிங் பண்ண காசு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். சிக்ஸ்ட்டு அறுநூற்றி அறுபது ரூபாய் ஆச்சு. இன்னும் பத்து ரூபாய் நான் அப்புறம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ரொம்ப நாள் ஆச்சு என்னோடய மினி பேங்க்கில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் மொத்த காசுமே வந்து இதில் தான் இறக்க போகிறேன். இங்கே வா, ஜெகதீஷ் வந்துட்டுருக்கான் பாருங்க. ம் ப்ரெஸ் கார் சவுண்ட் வருதா? அறுநூற்றி ஐம்பது ரூபா நம்ம மினி பேங்க்கில் சேமிச்சு வைக்கிறோம். இரு இரு இரு. ம் இங்கே பாருங்க, எங்கே எடுத்துகிட்டு போகிற? ஆ, இரு, இன்னும் டென் ருபீஸ் இருக்குது, அதில் போடுறியா? இந்தா, இந்த ஓரம் அடித்ததுக்காக டென் ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. இந்தா எடுத்து தரேன். இது ठीक ଜାଣିଛ, இன்னொரு ஃபைவ் ருபீஸ் இருக்கு.
କ'ଣ ଗଳେଇ ପକଉଛ କିରେ?
ପଇସା।
ପଇସା କାହିଁ ଗଳଉଛୁ ବା?
ଖଟ ପଣ୍ଡା।
ଆଁ?
ଖଟ ପଣ୍ଡା।
மினி பேங்க் சொல்லு, மினி பேங்க். சே, இங்கே பாருங்க, திருப்பி கொட்டுறான். அதை வரணுன்றதுக்காக என்னென்ன பண்ணுறான்னு. சேவை ଆସିବନି, சேவை ଆସିବନି. ஆடுற ஆட்டில் அதுவே வெடிச்சிட்டு போகுது. இல்லைடா, காசு இல்லை. அது ஒரு ரூபாடா, அது மிஷின் கிட்ட வைக்கணும். One rupee.
ଖାଲି କରନ୍ତିନି ଡ୍ର। மிஷின் ட்ரா நான் எப்பவுமே காலி பண்ண மாட்டேன். எப்படி இருந்தாலும் ஒரு ரூபா ஒரு பத்து ரூபா வந்து போட்டு வச்சுட்டே இருப்பேன். அந்த ஒரு ரூபாவும் எடுத்து போட்டான். இன்னொருத்தவங்க வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கிறது, அது காசு கொடுக்கணும். இன்னைக்கு கொடுப்பாங்களா எப்போ கொடுப்பாங்கன்னு தெரில. அவங்கள நம்பி ஸ்டிச்சிங்கே பண்ணக்கூடாது. ଆଉ ନାହିଁ।
ଦେଖେଇ।
ଦେଖୁନ, ଚୁଞ୍ଚି ଫୁଟିଯିବ ହାତରେ। இன்னும் இருக்கான்னு பார்க்குறான் பாருங்க.
ନାଇଁ।
ଏ ସେ ସବୁ ପଟା ପକାନ୍ତି କ'ଣ ଛୁଞ୍ଚି ଏଠି ଦେଖୁଛୁ କେଡ଼େ ବଡ଼ ଛୁଞ୍ଚି।
ଛୁଞ୍ଚି ବାହାରିଛି, ହାତ ଭାତ ଫୁଟିଯିବ।
ஓகே, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரெஸ்ஸு வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குது, ரொம்ப கிளாஸியாக இருக்குது. ஏன் ஹைட்டுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பேக் சைடு. அதுக்கு வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண கொடுத்துருந்தாங்க. இதுதான் அதோட ஸ்லீவ். சரி, நெட்டு வச்சு செம்மையாக இருக்குது கிளாத்து. அதுக்கப்புறம் டிசைனும் ரொம்ப நல்லா இருந்துச்சா, உங்ககிட்ட காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே ஓரம் அடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய டாப்ஸ் எல்லாம் வரும். சரி, இதையுமே உங்ககிட்ட காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சின்ன ரீக்ரியேஷன் பண்ணேன். பட் அதை ஃபுல்லாக நான் எடுக்காமல் விட்டுட்டேன். இந்த ஒரு ட்ரெஸ் வந்து ஓரம் அடிக்கிறதுக்காக நல்லாயிருக்கு. இந்த ஒரு ட்ரெஸ்ஸு தான். பட் வந்து ட்ரெஸ்ஸு கட் பண்ணிவிட்டு லெஹெங்கா மாதிரி இது வந்து ஃபுல் ஸ்லீவாக இருந்துச்சு. இதை கட் பண்ணி ஆஃப் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த டிசைன் வந்து இங்கே இருந்துச்சு, அதை எடுத்து நடுவில் போட சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி லேஸ், ஸ்டோன் லேஸ் வந்து பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் வேணும்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹிப்புக்கு வந்து இந்த மாதிரி லெஹெங்கா மாதிரி வச்சு நான் வந்து டோரி வச்சு கொடுத்துட்டேன். இந்த மாதிரி இந்த மாதிரி டோரி வச்சு நம்ம கட்டிக்கிட்டோன்னா அழகாக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது. ரீக்ரியேஷன் பண்ணுறது கட் பண்ணி இது வந்து ஃபுல் ட்ரெஸ் மேக்ஸி ஃபுல் மேக்ஸியாக இருந்துச்சு. இப்போ வந்து இதை இப்படி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஊக்கு இன்னும் கட்டலை, இதை வந்து ஊக்கு கட்டணும். இது ஊக்கு கட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னா, எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். அவங்களுக்கு நாளைக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க, அதனால் இது வந்து முடிஞ்சிருச்சு. ஓகே, எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து ரேட் சொல்லிடுறேன், அதில் வந்து சொல்ல முடியல. ரெட் கலர் வந்து க்ரீன் கலர் லேஸ் வச்சது வந்து டூ எயிட்டி ருபீஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் green colour golden colour lace வச்சது அதுவும் வந்து டூ எயிட்டி ருபீஸ் வாங்கினேன். நாட் வச்சு லேஸ் வைக்கிறேன் அப்படின்னா confirm three rupee thirty rupees extra forty rupees extra வாங்குவேன். ஸோ அதை வந்து கல்யாண பொண்ணுன்றதால நான் வந்து கொஞ்சம் தேர்ட்டி ருபீஸ் தான் எக்ஸ்ட்ராவாக வாங்கினேன். அப்படி இல்லைன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அதை சொல்லியிருப்பேன். அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாதா ப்ளவுஸ் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா, ஜெகதீஷோட அம்மாவுக்கும் பாட்டிக்கும் தைச்சது. அதை வந்து டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி தான். அதை வந்து சேர்த்து ஐநூறுரூபா. அதுக்கப்புறம் ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து சாரியோட ஓரம் அதெல்லாமே சேர்த்து அறநூற்றி ஐம்பத் அறுபது ரூபா ஆச்சு. அது அறநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. பத்து ரூபா பேலன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று ரெட் கலரில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ். ஏன்னா அதில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா இந்த ப்ளவுஸுக்கு இந்த ப்ளவுஸுக்கு இவங்க வந்து ரொம்ப ஏழை, ரொம்ப பணம் அந்த அளவுக்கு கொடுக்க முடியாது அப்படின்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்க கிட்டேருந்து தேர்ட்டி ருபீஸ் கம்மி பண்ணிக்கிட்டேன். அவங்களுக்கு வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ் நான் வந்து கொடுப்பேன். இல்லை எனக்கு டூ ஹண்ட்ரட் கொடுத்தாலும் டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸ் சொல்லியிருக்கேன், அவங்க வந்து எனக்கு டூ ஹண்ட்ரட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, அது இன்னும் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கலர் வந்து இந்த மாதிரி கலர் ப்ளவுஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை நேற்று நான் வந்து கொடுத்துட்டேன். அது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னேன். அவங்க நல்லா இருக்கிறவங்க தான், பட் என்னை வந்து சொல்லிட்டாங்க நான் ரொம்ப ரேட் வாங்குறேன். ஃபஸ்ட் டைம் எனக்கிட்ட வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை வந்து நான் இன்னுமே காசு எனக்கு கொடுக்கல, எப்போ கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் அறநூற்றி ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டு ரூபா ரெண்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா கல்யாண பொண்ணுக்கு, அதுவும் இன்னும் கொடுக்கல. வெறும் வந்து அவங்க ஜெகதீஷ் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணது மட்டும்தான் எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா. நான் அதையும் உண்டியலில் போட்டுட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து டோட்டலாக எனக்கு பேலன்ஸ் வர போகிறது வந்து ஃபோர் அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு டூ ஹண்ட்ரட் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். Two hundred two hundred four hundred, அதுக்கப்புறம் வந்து two eighty two eighty four hundred five five sixty வந்து அவங்க வந்து கொடுக்கணும். ஓகேங்களா, ரெண்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணது ஃபைவ் சிக்ஸ்டி, இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட்.
Nine hundred sixty rupees balance இன்னும் வரணும். எனக்கு இன்னும் வரல. வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து டே விலாக்லேயோ இல்லை ஏதாவது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். திருப்பி வந்து இன்னொரு புடவையும் கொடுத்துருக்காங்க, அந்த கல்யாண பொண்ணோடது. இதையும் ஸ்டிச் பண்ணணும். இதை ஸ்டிச் பண்ணல, வெறும் ஸ்டிச் பண்ணது மட்டும்தான் நான் வந்து ரேட் ஃபிக்ஸிங் பண்ணுவேன். நான் ஸ்டிச் பண்ணாததுக்கு முன்னாடி வந்து ரேட்ஸ் ஃபிக்ஸ் பண்ண மாட்டேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்காக செலவு எவ்வளோ ஆச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்து தான் நான் வந்து இது பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டீட்டெயில் புரிஞ்சு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.